இருக்கக்கூடிய உள்ளத்துக்கு வர உணர்வு. தக்வா அப்படின்னா என்னன்னே தெரியாத உள்ளத்துக்கு எப்படிமா இருக்கும்? அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது நம்ம மட்டுமா பார்க்கிறோம், இதை நம்ம மட்டுமா பார்த்துட்டு இருக்கிறோம், உலகத்துல எல்லாரும் பார்க்கத்தாங்க செய்யறாங்க. என்ன அதெல்லாம் பெரிய தப்பா பண்ணிட்டோம், இது ஒரு சாதாரண மேட்டர், ஒரு இரண்டு மணி நேரம். எனக்கு பிடிச்ச என்னுடைய நடிகன், நான் சினிமாக்கு போய் தியேட்டருக்கு போய் பாக்குறேன். அதுல இப்பெல்லாம் எப்படி தெரியுமில்ல, பாக்குறது இவரு எல்லாத்தையும் குறை, யாரெல்லாம் குறை சொல்லணுமோ லிஸ்ட் எடுத்து வச்சு எல்லாத்தையும் குறை சொல்லிடுறது. பாக்குறது நான் தானே, அல்ல ஏன் கிட்ட சொல்லுவாங்க, உன் கட்டைக்கு நீ பாத்துக்கோமாங்கல்ல, உன் உன் கட்டைக்கு நீ பாத்துக்கோமான்னு சொல்லுவாங்கல்ல. சமூகத்தை பார்க்காதப்பா, சமூகம் அடுத்தது, ஆட்சியாளர்களை பார்க்காத, அது அடுத்தது, தியேட்டரை எவன் திறந்தாங்கிறதெல்லாம் பார்க்காத, அது அடுத்தது, நீ ஏன் போன அதான் முக்கியம், நீ ஏன் போன. இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். உங்களுக்கு சமூகத்தில் மாற்றம் நடக்க வேணும்னு ரொம்ப பயங்கரமான ஆசை இருக்குதா? சமூக சீர்திருத்தம் பண்ணணும்னு ஆசை இருக்குதா?